ம்
வலிக்க மாட்டான். உப்பு கோட்டை போட போகிறேன், கோட்டை போட போகிறேன். கோட்டை போட்டுட்டு கோட்டை போட்டுட்டு கூட்டி போட்டுட்டு நெஞ்சிடி பிடிச்சி தட்ட போகிறேன்.
ம்
தண்ணி வைக்காமல் வாரிட்டு நெஞ்சு பிடிச்சி தட்ட போகிறேன். அதான் என் என் பிளானு.
அதான் ஈஸி.
ஆமாம், நம்ம டிகிரி நம்ம டிகிரி விடாதா?
இன்னொன்று இன்னொன்று அப்படி இருபத்தி ரெண்டு டிகிரி தான் இருக்குன்னு நீங்கள் நினச்சேன்னா வாலில் கொண்டு நேராக அதை விட வேண்டியதானே. இருபது அந்த அந்த தண்ணியை இருபத்தி ரெண்டு டிகிரி தண்ணியை.
அந்த இந்த பதினாறு பதி வைக்கணுமா? அதில் இப்போ போ அந்த அந்த போகிற ஓடுது, அந்த போகிற ஓடுது. இப்போ போரை போட்டு விட்டுருக்கேன்.
ம்
போட சொல்லிட்டு வச்சு நம்ம போரை போட்டு விடல, பேப்பர் தட்டப்பட்டு காயப்படாதுன்ட்டாங்க.
ம் அதான் அன்னைக்கே நம்ம ஓட்டி நம்ம இப்போ வரைக்கும் ஓட்டிகிட்டு தான் இருந்திருக்கணும்.
போரை போட்டு விடு நல்லா
தேவையில்லாத வேலை. நம்ம நம்ம போட்டதுக்கப்புறம் நிப்பாட்டிக்கே கூடாது. நம்ம போட்டு விட்டோம் தெரியுமா?
நான் போட்டு விட்டேன்ல, அப்புறம் மிச்சம்.
மாமா தான் வந்து நிப்பாட்டுன்ட்டாங்க.
ம்
எதுக்கு நிப்பாட்டி என்னத்துக்குங்க?
இப்போ தெம்பெல்லாம் காஞ்சி போச்சு.
ம் அன்னைக்கே போட்டு விட்ருக்கணும். சொன்னால் ஒரு ஆள் இருந்து வேலை பார்க்கணும்.
இப்போ தெம்பெல்லாம் காஞ்சி கிடக்கு, அவ்வளோ தெம்பெல்லாம் காஞ்சி கிடக்கு. இன்னும் நிறைஞ்ச வர.